தூக்கமே வர மாட்டுது. எதிர்காலத்துல என்ன பண்ண போறோம்னு நினைச்சு நினைச்சு பயமா இருக்குது. மேடம், இது நடிப்பு மேடம். இவன் மதியம் நல்லா தூங்கிட்டான். என் பொண்டாட்டியே அவங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி பேக்கேஜ்லாம் எடுத்துட்டு வந்து நின்னான். எனக்கு பார்த்தோன்னே தலைகால் புரியல, சந்தோஷத்துல கைதட்டி சிரிச்சிட்டேன். அவ்வளவுதான், பேக்கை தூக்கி போட்டுட்டு வீட்டுக்குள்ள போயிட்டா. அப்ப நான் போறது அவ்வளவு சந்தோஷமான்னு என் சந்தோஷத்தை நானே கெடுத்துக்கிட்டேன். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை ஏழரைய சந்திக்கிற கடிகாரமே நல்லா தான் ஓடுது. 30 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும் ஏழரைக்கு பரிகாரம் தேடி ஓடுறோம். என்ன வாழ்க்கடா! எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. கல்யாணம், எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. சண்டை, சமாதானம், எது நடக்குமோ அதுவும் நன்றாகவே நடக்கும். அடி வாங்குவதும் காலில் விழுவதும். கறி குழம்புல கறி இருக்கு, மீன் குழம்புல மீன் இருக்கு, பிரியாணியில பிரியா தானே இருக்கணும். ஏன் கறி இருக்கு? அப்ப அதுக்கு பேர் கரியாணி. பேர் வைக்க தெரியாம வச்சிருக்காங்க. கஷ்டப்பட்டு தூங்குறதுக்குள்ள பாதி ராத்திரி முடிஞ்சிடுது. நல்லா தூக்கம் வர நேரத்துல இடிஞ்சிடுது. இல்ல, இது எனக்கு மட்டும் தான் இப்படி இருக்கா, இல்ல எல்லாருக்குமே இப்படிதான் இருக்குமா? நாங்க நாலு பேரு. எங்களுக்கு பயம்னாலே என்னன்னு தெரியாது, பயப்படவே தெரியாது. ஆனா என்ன, போன வாரம் நாய் துரத்துனுச்சு, தலை வரைக்கும் ஓடணும், புன்னங்காலும் புரட்டு வரைக்கும் ஓடணும். அது ஒண்ணுதான் உறுத்தலா இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை காலையில நல்லா தூங்கணும்னு நினைக்கிறோம், ஆனா 6 மணிக்கெல்லாம் முழிப்பு வருது. திங்கக்கிழமை சீக்கிரமா எந்திரிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா 9 மணி வரைக்கும் கண்ணை திறக்க முடியல. என்ன உடம்பியா தூ. நாத்துக்கு இப்ப வீடியோ எடுறாங்களாமா, ரீல்ஸ் போட போறாங்களாம்பா. என்ன வாங்கி தரேன்ருக்கானுவா? வரிக்கி ரொட்டி வாங்கி தரேன்ருக்காங்கப்பா. அப்படின்னா ஓகே. என்ன பார்க்க போறோம்னா, என்னோட ஃபேமிலியை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போறேன். ஃபர்ஸ்ட் என்னோட பேரு கருகமணி, என் பொண்டாட்டி பேரு அழகுமணி, என் மூத்த பையன் பேரு நவமணி, என் சின்ன பையன் பேரு மின்மினி. அது என்னப்பா மின்மினி? அவன் சின்ன பையன் இல்ல, அதுக்கு தான் அவனுக்கு மின்மினின்னு பேர் வச்சிருக்கோம். அப்போ வளர்ந்துட்டானா பங்குனின்னு பேர் வைப்பேன். என்ன கொடுமை சார் இது.